சமந்தா இனி ஒரு நடிகை மட்டுமல்ல, அவர் ஒரு தொழிலதிபரும் கூட. பெர்ஃப்யூம் பிராண்ட், வெல்னஸ் ப்ராஜெக்ட்ஸ், சூப்பர் ஃபுட்ஸ் ஆகியவற்றுக்கு பிறகு சமந்தா இப்போது மீண்டும் ஒரு புதிய வணிக முயற்சியுடன் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். சமந்தா அறிமுகப்படுத்தியுள்ள புதிய க்ளோதிங் பிராண்டின் பெயர் ட்ரூலி ஸ்மா, ட்ரூலி SMA. இந்த பிராண்டின் முக்கிய நோக்கம் நம்பிக்கையுடன் உங்களை பிரதிபலிக்கும் ஃபேஷன் என்பதுதான். அதாவது அதிக அலங்காரம் இல்லாமல் உங்கள் தனித்தன்மையோடு பொருந்தும் உடைகள் என்பதுதான் இதன் நோக்கம். சமந்தா தனது ஒவ்வொரு முயற்சியிலும் தனித்த அடையாளம் காட்டி வருகிறார். இந்த பிராண்டின் உடைகள் எளிமையானது. ஆனால் அதே நேரத்தில் அழகும் நம்பிக்கையும் கொண்டது. இதனை அடுத்து அவருக்கு ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பாராட்டு மழை பொழிந்து வருகின்றனர். நடிகை சமந்தா திரையில் மட்டுமல்ல, ஒரு தொழில் முனைவோராகவும் ஜொலிக்கிறார். அவர் ஏற்கும் எந்த வேடமாக இருந்தாலும் அதனை தனது ஸ்டைலில் நிரூபிக்கிறார்.